வீட்டில் வந்து ரம்ஜான் வந்து நெருங்கிக்கிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்குது. வீடு சுத்தம் பண்ணுறதுலேருந்து ரம்ஜானுக்குள்ளே எல்லாமே இப்போ பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ட்ரெஸ் எடுத்து போட்டு ட்ரெஸ் எல்லாத்தையும் அலசி திரும்ப காய போட்டு எல்லாமே பண்ணணும். ஏன்னு சொன்னால் அந்த புது ட்ரெஸ்ஸை வந்து நம்ம அப்படியே போட மாட்டோம்ல, கையிலையெல்லாம் அலசி போட்டு தான் போடுற மாதிரி இருக்கும். அதனால வேலை இருக்கிறது இல்லாமல் இப்போ வந்து நமக்கு வந்து ப்ரௌனி, முட்டை மிட்டாயி, டம் ரொட்டி எல்லாமே நம்ம ஆஃபர்லேயும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னு சொன்னால் எல்லோரும் ஃபோன் பண்ணி என்கிட்ட கேட்குறது வந்து, அக்கா நீங்கள் வந்து ஆஃபரில் எதுவும் கொடுக்க மாட்டீங்களா, இப்போ வந்து ரம்ஜானுக்கு வந்து நாங்கள் எல்லோர் வீட்டுக்கும் கொடுக்குற மாதிரி இருக்கோம், அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஆஃபரில் கொடுத்தீங்கன்னா எங்களுக்கும் நல்லாயிருக்கும், கடையில் போய் வாங்குறதோட நான் உங்கள்கிட்ட வாங்கியே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காகவே நம்ம வந்து முட்டை மிட்டாய், டம் ரோட்டு, ப்ரௌனி மூணுமே நம்ம ஆஃபரில் போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்களும் ஆர்டர் செஞ்சுக்கலாம். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு அவங்களும் கால் செஞ்சாங்கன்னா அவங்களுக்கும் கொடுக்கப்படும். நம்ம சேனலில் வந்து முட்டை மிட்டாய், ப்ரௌனி, டம் ரோட்டு மூணுமே வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அந்த மூணுமே யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் நம்ம கொடுக்கப்படும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃப்ரீயானதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யலாம்னு சொல்லலாம். Okay friends, bye.